இந்த இயந்திர அறிவியல் உலகில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்ன வழின்னா சும்மா இருக்கிறது. சும்மா இருக்கணும்பா, அதுதான் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வழி. வேலை செய்கிற இடத்துல நம்ம கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோம், அந்த பணத்தை சம்பாதிச்சுட்டு அப்புறம் வந்து சும்மா தான் இருக்கணும். வீட்டில் வந்து சும்மா இருக்கணும். அதுதான் வந்து மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வழி அப்படின்னு நினச்சி. இப்போ வந்து வீட்டுக்கு நீ வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வர, என்றைக்கோ ஒரு நாள் டூர் போகிறோம், அது வேறு விஷயம். தினம் தினம் வேலைக்கு போகிறோம், 8 மணி நேரம் வேலை பார்க்குறோம், 10 மணி நேரம் வேலை பார்க்குறோம். வீட்டுக்கு வந்தால் சும்மா இருக்கணும். அதுதான் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வழி. அதற்கு தேவையான பொருளாதாரத்தை சம்பாதிக்கணும். அதற்கு வீட்டில் அப்போ வீட்டில் வேலைக்காரங்களை நியமிக்கணும். அவங்க வேலை எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு சம்பளத்தை கொடுத்துட்டாக்கா அவங்க எல்லா வேலையும் பார்த்துப்பாங்க. அப்போ வந்து நம்ம வீட்டில் நமக்கு எந்த வேலையுமே இல்லை, சும்மா இருப்பது. சும்மா இருப்புகிற அந்த அதற்கு ஒரு பொருளாதாரம் தேவை, அதை சம்பாதிக்கணும். சும்மா இருப்பது தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வழி. சும்மா இருந்து கொண்டு டிவி பார்ப்பது, மொபைல் ஃபோன் பார்ப்பது, இதுதான் வந்து வேறு எந்த வேலையும் நம்ம வீட்டில் செய்யக்கூடாது. துணி துவைக்கக்கூடாது, சமைக்கக்கூடாது, வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கக்கூடாது, எந்த வேலையுமே செய்யக்கூடாது. வீட்டுக்கு வந்தால் சும்மா இருக்கணும். சும்மா இருந்து கொண்டு டிவி பார்க்கணும், மொபைல் ஃபோன் பார்க்கணும், கிரிக்கெட் பார்க்கணும், அதை பார்க்கணும், விளையாட்டு, ஆடல் பாடல், இது எல்லாத்தையும் டிவியில் பார்க்கணும். அப்போ வீட்டுக்கு வந்தால் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்தால் நாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா பொழுதுபோக்கணுங்கிறது நல்லாயிருக்கு. பொழுதுபோக்கு நடைமுறை, ஆடல் பாடல், விளையாட்டு, கிரிக்கெட்டு, இது எல்லாமே புரிதல் கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் அது சும்மா இருந்து பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டிங்கன்னா விளையாடணும், 1 மணி நேரம் விளையாடணும். கிரிக்கெட்டை டிவியில் பார்க்குறத விட 1 மணி நேரம் நீங்கள் விளையாடணும். அதுதான் வந்து வீட்டுக்கு வந்த பிறகு நாம் பொழுதுபோக்க வேண்டிய நடைமுறை. அப்புறம் வந்து ஆடல் பாடல், தினமும் ஆடல் பாடல் அது இருக்கணும் 1 மணி நேரம். ஓவியம் கற்றுக்கணும், கவிதை எழுதணும், கதைகள் சொல்லணும். இந்த மாதிரி பொழுதுபோக்குவதற்கான இயற்கையான நடைமுறைகள் இருக்குது. அதற்கு இங்கே வாய்ப்பு இல்லை. ஏன் வீட்டுக்கு வந்து சும்மா இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உங்களுக்கு ப்ளே கிரவுண்ட் இல்லை, ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக, அங்கே ஒன்றும் விளையாட்டு மைதானங்கள் இல்லை. அது மாதிரி வீட்டுக்கு வெளியில் ஒரு பார்க் இல்லை, ஒரு காதலிப்பது, நட்புகளை சந்திப்பதற்கான இங்கே ஒரு வாய்ப்பு இல்லை, ஒரு ஆடல் கலைகளை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இல்லை. நீ தொழில் செய்துவிட்டு வீட்டிற்கு வந்தேன்னாக்கா, அதற்கு இப்போ வீட்டுக்கு வந்துட்டப்பா, நீ வீட்டை இப்போ வந்து வீட்டை விட்டு வெளியே போகணும். ஒரு தொழில் நோக்கம் இல்லாமல் உங்கள் வீட்டை விட்டு வெளியே போகணும். உங்களை வீட்டை விட்டு வெளியே கொண்டு வர்றதுக்கு இங்கே என்ன இருக்குது? விளையாட்டு மைதானம் இருக்கா? வீட்டு நீங்கள் வேலையே உங்களை 8 மணி நேரம் வேலை வாங்குறாங்க. காலையில் போனீங்கன்னா ஈவினிங் இருட்டின பிறகு தான் வீட்டுக்கு வர்றீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி விளையாட முடியும்? விளையாட்டு மைதானத்தில் போய் எப்படி விளையாட முடியும்? அதெல்லாம் விளையாடவும் முடியாது. அப்போ வீட்டுக்கு வந்தால் சும்மா தான் இருக்கணும். சும்மா இருக்கிறது தான் மகிழ்ச்சியான பொழுதுபோக்குறதுக்கான வழி. இப்போ உன்னால் விளையாட முடியாது, நீ விளையாடுறதையாவது பாரு, டிவியில் பாரு, விளையாடுற இந்த IPL மேட்சை பாரு. நீ உன்னால் விளையாட முடியலப்பா, யாரோ ஒருத்தன் விளையாடுறான், அதையாவது பாரு. அதுதான் உனக்கு கொடுத்து வச்சது, அதுதான் உன்னுடைய கொடுப்பனை.
இங்கே விளையாடுறதுக்கு பக்கத்தில் விளையாட்டு மைதானமும் இல்லை. நீ 8 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு சாயந்தரம் 6 மணிக்கு வருவ, 7 மணிக்கு வரைக்கும் வருவ. அதுக்கு பிறகு உனக்கு விளையாடணுங்கிற எண்ணமே வராது. ரொம்ப சோர்வாயிடும். வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டாலே ஏகப்பட்ட சோர்வு. எப்படி நீ வேலை செய்வ, நீ எப்படி நீ விளையாடுவ, அதன் பிறகு எப்படி விளையாடுவ? விளையாடணுங்கிற எண்ணமே வராது. தூங்கணும்னு தான் தோணும். அப்படியே உட்காந்துக்கிட்டே ஏதாவது இருக்கா, பொழுதுபோக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா? பொழுதுபோக்குறதுக்கும் உடம்புக்கு ஆற்றல் தேவை. நீ வேலையிலே உன்னுடைய ஆற்றலை எல்லாத்தையும் செலவழிச்சிடுற. காலையில் போனவன் 8 மணி நேரம் அங்கே மாங்கு மாங்குன்னு வேலை பார்க்குற, உன்னுடைய ஆற்றல் முழுவதும் வந்து அந்த வேலைக்காகவே தொழிலுக்காகவே செலவழிந்து விடுகிறது. அப்போ வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு நாள் உனக்கு ஒரு ரெஸ்ட் எடுத்து அப்புறம் விளையாடுறதுக்கு தயாராகணும் அப்படின்னா அதுக்கு இங்கே நேரமும் இல்லை. நீ சாயந்தரம் 6 மணிக்கு தான் வர. அதுக்கப்புறம் எங்கே ரெஸ்ட் எடுக்கிறது? அப்புறம் ஒரேடியாக சாப்பிட்டு மத்தியானம் நைட்டு 10 மணிக்கு 11 மணிக்கு தூங்குனா தான், அப்போ தான் ரெஸ்ட் எடுக்கணும். 6 மணிக்கு எப்படி ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப எப்படி விளையாட போகிறது? இருட்டிடுச்சே, எல்லாமே இருட்டி போச்சே. இதுக்கப்புறம் நீ எங்கே விளையாட போவ? விளையாடுறதுக்கு உங்களுக்கு என்ன மைதானம் இருக்குதா? இல்லை ஆண்களுக்கு தனியாக மைதானம் இருக்கா, பெண்களுக்கு தனியாக மைதானம் இருக்கா? மைதானம் இருக்கும். அப்போ கூட அங்கே ஆண்கள் தான் விளையாடுவாங்க, பெண்கள் வந்து விளையாட மாட்டாங்க, விளையாட முடியாது. அப்போ பெண்களுக்கு தனியாக இங்கே மைதானங்கள் இல்லை. அதனால் வீட்டுக்கு வந்து இவங்க வந்து வீட்டை விட்டு வெளியேறி ஒரு பொழுதை போக்குவதற்கு ஒரு வாய்ப்பே இல்லை. நகரங்களில் ரொம்ப பணக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அங்கங்கே விளையாட்டு மைதானங்கள், டென்னிஸ் கிரவுண்டு எல்லாம் காசு கட்டி அவங்க வந்து எல்லாத்தையும் பண்ணிப்பாங்க. அங்கே போய் ஜிம்முக்கு போவாங்க, இங்கே போய் காரில் போயிட்டு அங்கே போயிட்டு விளையாட போவாங்க. இங்கே வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்கும், அங்கே போய் நீச்சல் பண்ணுவாங்க. நிறைய பணக்காரர்கள், அவங்க பணக்காரங்களோட வாழ்க்கை முறை அது. அப்போ எளியவங்க, மிடில் கிளாஸில் உள்ளவங்க மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு என்ன வழி? சும்மா இரு. உனக்கெல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உனக்கு தகுதி இல்லை, உனக்கு பொருளாதாரம் இல்லை, அதுக்கு ஒரு பொருளாதாரம் வேணும். பணக்காரர்களுக்கு தான் அந்த தகுதி இருக்குது, கோடீஸ்வரர்களுக்கு தான் அந்த தகுதி இருக்குது. நீ மகிழ்ச்சியாக வாழணுன்னா நீ வீட்டுக்கு வந்த பிறகு நீ விளையாடணும், அப்புறம் நீச்சல் குளத்தில் விளையாடணும், ஆடணும், பாடணும். அதுக்குன்னு நகரத்தில் என்ன பண்ணுறாங்க, பெருநகரங்களில் மட்டும்தான் அதுக்கான வாய்ப்பு. நீ ஒரு நகரத்தில், ஒரு கிராமத்தில் நீ ஒரு நிறைய பணம் இருக்கலாம், ஆனால் அதை வச்சு நீ மகிழ்ச்சியாக வாழ முடியாது. ஏன்னா உனக்கு வந்து நகரங்களில் அந்த வாய்ப்பு இல்லை, விளையாட்டு மைதானங்கள் இல்லை, நகரங்கள்லேயும் கிராமங்கள்லேயும் விளையாட்டு மைதானங்கள் இல்லை. அதனால் நீ வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டியா, டிவியில் வேணால் நீ பார்த்துக்கோ, மற்றவங்க விளையாடுறத வேணால் போய் பார்த்துக்கோ, மற்றவங்க பாடுறத, ஆடுறத, கதை சொல்கிறத திரைப்படமாக பார்த்துக்கோ, அதுதான் உன்னுடைய மகிழ்ச்சி. வீட்டுக்கு வந்துட்டால் நீ வந்து சும்மா தான் இருக்கணும்பா. சும்மா உட்காந்து டிவி பாரு. வீட்டு வேலைக்கு வேணால் நான் ஆளை வச்சுக்கோ, வீட்டில் எந்த வேலையும் செய்யாத, சும்மா உட்காந்துட்டு ஆயா உட்காந்துட்டு நீ டிவி பாரு. அதுதான் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான நடுத்தர வர்க்க மக்களுக்கான ஒரு நியதி அப்படின்னு இங்கே சொல்லாமல் சொல்லப்படுகிற ஒரு விதிமுறை கடைபிடிக்கப்படுகிறது. அப்போ மக்கள் வந்து சும்மா இருப்பது தான் சொர்க்கம், மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான வழி. அதற்காக நாம் மற்றவர்களை அடிமைப்படுத்த வேண்டும், மற்றவர்களை வேலை வாங்க வேண்டும். குறிப்பாக ஆண்கள் என்ன பண்ணுறான், கொஞ்சம் வருமானம் இருக்கும்போது பெண்களை வச்சு வேலை வாங்கிக்கிறான். அப்புறம் வருமானம் அதிகரிக்கும் போது வேலைக்கு ஒரு ஆளை வச்சுட்டு அந்த பெண்களுக்கும் ஒரு நீயும் சும்மா இரு, நான் எப்படி சும்மா இருக்கிறேன் அதேமாதிரி நீயும் சும்மா இரு, சுகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தனது சும்மா இருக்கிற அந்த சுகத்தை தனது மனைவி அனுபவிக்க வேண்டும் என்று அந்த சமத்துவ சிந்தனை என்பது அவர்களுக்கு அப்போது அப்படி வேலை செய்கிறது. அதனால் வந்து என்னன்னாக்கா நம்ம வந்து மகிழ்ச்சியாக வீட்டுக்கு வந்த பிறகு மகிழ்ச்சியாக இருக்கணும்னா சோம்பேறியாக இருக்கக்கூடாது. சும்மா இருந்து மகிழ்ச்சியாக இருக்கணும். சும்மா இருந்தால் தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு மூட நம்பிக்கை, அது நோய்களை வரவழைத்து விடும். நீங்கள் அதனால் வந்து அது வந்து சாதாரண விஷயமா எடுத்துக்கக்கூடாது. வீட்டுக்கு வந்த பிறகு உங்களை சும்மா இருக்க விடக்கூடாது. வேலைக்கு போயிட்டு வீட்டு வந்துட்டீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் சும்மா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான நடைமுறைகள் இங்கே இருக்கணும். அப்படின்னா வீட்டை விட்டு வெளியே கொண்டு வரணும். வீட்டில் எங்கெல்லாம் வீட்டை சுற்றி எங்கெல்லாம் காலியான இடங்கள் கிடைக்குதோ அங்கெல்லாம் விளையாட்டு மைதானங்களை உருவாக்குங்க. ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக தனித்தனி விளையாட்டு மைதானங்களை உருவாக்குங்க. அப்போ தான் வந்து என்ன பண்ணுவாங்க, வெளியில் வந்தாக்கா மக்கள் வந்து விளையாடக்கு உடனே விளையாட போகணும். எங்கேப்பா இப்போ தானேப்பா ஆஃபீஸ்லேருந்து வந்த, அதுமாதிரி வேலை செய்கிற நேரத்தையும் குறைக்கணும். ஒரு 6 மணி நேரமாக குறைக்கணும். காலையில் என்ன தெரியுமா, ஒரு 7 மணிக்கு 8 மணி நேரமாக இருந்தால் கூட ஒரு 7 மணி நேரத்துக்கு 7 மணிக்கே வேலையை ஆரம்பிச்சிருங்க. தொழிலுங்கிறது ஒரு 7 மணிக்கு ஆரம்பிச்சிடணும். ஆஃபீஸ் ஒர்க்குங்கிறது 7 to எத்தனை மணி நேரம், ஒரு 2 மணிக்கு முடித்து வீட்டுக்கு விட்ருங்க. ஒரு பகல் நேரத்தில் அப்போ வெளியே விட்டால் தான் அவங்க வீட்டுக்கு போய் விளையாட முடியும், கிரவுண்டில் போய் விளையாட முடியும். நீங்கள் நைட்டு வீட்டுக்கு விட்டிங்கன்னா தொழில் செய்கிற நேரம் முடிஞ்சு ஈவினிங் 6 மணிக்கு 7 மணிக்கு வீட்டுக்கு விட்டிங்கன்னா வீட்டில் வர்றதே இருட்டில் தான் வருவாங்க. அப்புறம் எங்கே விளையாட போவாங்க? அதனால் விளையாடணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தினம் தினம் விளையாடணும். அது அவ்வளோ பேரானந்தத்தை தரும், ஆரோக்கியத்தை தரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் விளையாடுறது என்ன பண்ணணும் அப்படின்னா சீக்கிரமாக விடணும். வேலை செய்கிற நேரம் காலைல 7 மணிக்கு ஆரம்பிச்சிருங்க. ஆரம்பிச்சுட்டு மதியம் 3 மணி வரைக்கும் கூட வேலையை வச்சுங்க. 2 மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு நீங்கள் விட்டுடுங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, பகல் நேரத்தில் பக்கத்தில் நிறைய கிரவுண்டுகளை உருவாக்குங்க. நிறைய விளையாட்டு மைதானங்கள் ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக உருவாக்குங்க. ஆண்களுடைய விளையாட்டு மைதானத்தில் ஆண்கள் மட்டும்தான் விளையாடணும். பெண்களுடைய விளையாட்டு மைதானத்தில் பெண்கள் மட்டும்தான் விளையாடணும். வீட்டை விட்டு அவங்க வெளியில் கொண்டு வாங்க. அந்த மக்கள் வசிப்பிடம் இருக்குல்ல, அந்த குடியிருப்பு பகுதி அதை ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றுங்கள். மக்கள் வசிப்பிடம் இருக்குல்ல, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கணும். எங்கெல்லாம் இருக்கைகள் அமைக்க முடியுமோ, அந்த சிமெண்டாலான இருக்கைகள் அமைக்க முடியுமோ, எங்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன குளம் இருக்கும், ஒரு கோயில் குளம்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றுங்க. மக்களை வெளியே கொண்டு வரணும். அப்புறம் உடற்பயிற்சி நிலையமாக மாற்றுங்க. உடற்பயிற்சி செய்வதற்காக அங்கே வெளியே வருவாங்க. அப்புறம் நடைபயிற்சி செய்கிற இடங்களை உருவாக்குங்க. மக்கள் வாழிடங்கள் இருக்குல்ல, அவ்வளோ அற்புதமாக இருக்கணும்.
எதுக்கு ஏன் வீட்டில் உட்காந்துருக்க அப்படின்னு கேள்வி கேட்கணும். வா வெளியில் வா, உனக்கு ஒரு சொர்க்கமே காத்திருக்கு. நம்ம வாழ்கிற இடமே அற்புதமான இடம். இன்றைக்கி வா பார்க்குக்கு போகலாம், இன்றைக்கி வா அந்த ஜிம்முக்கு போகலாம், அல்லது இன்றைக்கி வா அந்த ஏரிக்கு போகலாம். ஏரியை அழகுபடுத்தணும். ஏரியை சுற்றி கரைகளை கட்டி அதில் வந்து இருவழி பாதைகளை உருவாக்கி அதை சுற்றி நடைபயிற்சி செய்ய அவங்க ஆசைப்படணும். இன்றைக்கி வா ஏரிக்கு போகலாம் நடைபயிற்சி செய்கிறதுக்கு, இன்றைக்கி வா நம்ம ஓட்டப்பயிற்சி செய்வதற்கு ஏரிக்கு போகலாம், இன்றைக்கி வா நம்ம அங்கே போகலாம், பார்க்குக்கு போகலாம், இன்னும் பக்கத்து தெருவுக்கு போகலாம், அல்லது எப்படி விளையாடுறதுக்கு போகலாம், இந்த விளையாட்டு மைதானத்துக்கு போகலாம், அந்த நீச்சல் குளத்துக்கு போகலாம். மக்கள் வசிப்பிடங்களில் ஏகப்பட்ட நீச்சல் குளங்களை கட்டுங்க. 50 பேர்த்துக்கு ஒரு நீச்சல் குளம், 50 ஆண்களுக்கு ஒரு நீச்சல் குளம், 50 பெண்களுக்கு ஒரு நீச்சல் குளம். வீட்டை விட்டு வெளியே வரணும். வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்களா, எங்கே போகிற? வீட்டை விட்டு உடனே வெளியே போகணும். எங்கே போகிற? நீச்சல் குளத்துக்கு போகிறேன்ப்பா, போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நீச்சல் குளம் அது ஒரு அற்புதமான ஒரு குளியல். அந்த மாதிரி மக்களை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வழிகளை பண்ணுங்க. இங்கே பார்த்தா தெருமுனைக்கு வாங்க டாஸ்மாக்கை திறந்து வச்சுக்கிட்டு ஒரு பீச்சு கிடையாது, ஒரு பீச் இல்லை, ஒரு விளையாட்டு மைதானம் கிடையாது, ஒரு பெண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானங்கள் கிடையாது, ஆண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம் கிடையாது. வீட்டுக்குள்ளே பூந்துட்டா அப்போ வீடே ஒரு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்போ வீடு தான் வந்து வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு இங்கே எதுவுமே இல்லை, அதனால் வீட்டையே நம்ம சொர்க்கமாக மாற்றணும். அதனால் என்ன பண்ணணும், வீட்டை பெருசாக கட்டு, வீட்டில் வேலைக்கு ஆளை போடு, வீட்டில் ஒரு பால்கனி, இது வந்து வீட்டில் ஒரு சினிமா தேட்ரு, வீட்டில் ஒரு நீச்சல் குளம் அப்படின்னு சொல்லிட்டு இவனது தேவைகள் ஆசைகள் அனைத்தையும் என்ன பண்ணுறான், வீட்டுக்குள்ளேயே உருவாக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் அதையெல்லாம் எல்லாரும் உருவாக்க முடியாது. எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு வசதி இருக்காது, அந்த திறமை இருக்காது. எல்லாருமே நீச்சல் குளத்தை உருவாக்க முடியுமா? முடியாது. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வாய்ப்புகள் வசதியும் எல்லாருமே பெறணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவான இடத்துல பொது உடைமை, அதுதான் பொது உடைமை, அதற்கு பெயர் தான் பொது உடைமை. அதாவது மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவையான அத்தனை தேவைகளையும் பொதுவாக வைப்பது. எல்லாருமே அவங்கவுங்க தேவையை, எல்லாருமே நீச்சல் குளம் கட்ட முடியுமா? வீடே கட்ட முடியல, வாடகை வீட்டில் வாழ்ந்துட்டுருக்காங்க. நானே வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கேன். இப்படி எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தேவையான வீடுகளே கட்ட முடியாத நிலையில் எப்படி நீச்சல் குளத்தை கட்டுவாங்க? நீச்சல் குளத்தை கட்டுறதுக்கு இடம் தேவை. அதனால் நீச்சல் குளம் என்பது அனைவருக்குமே தேவை. எல்லாராலையும் கட்ட முடியாது, ஆனால் அனைவருக்குமே தேவை. அது நீச்சல் குளங்கிறது தேவை, விளையாட்டு மைதானங்கள் தேவை, எல்லாமே தேவையாக இருக்குல்ல. அப்போ அந்த தேவைகளை நீங்கள் பொதுவாக வைங்க, நிறைய கொடுங்க. மக்கள் வசிப்பிடங்களை ஒரு மகிழ்ச்சியான வாழ்வதற்கான வசிப்பிடமாக மாற்றுங்க. மாற்றுனீங்கன்னா மக்கள் அப்போ வீட்டுக்கு வந்தால் சும்மா இருக்கணுங்கிற அந்த கருத்து, சும்மா இருக்க விடக்கூடாது. வீட்டுக்கு வந்த பிறகு அவனை சும்மா இருக்க விடக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், இன்னொன்றையும் செய்யணும். பெண்கள் நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், ஏன்னா நீங்களும் விளையாட போகணும். ஆண்கள் உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க. பெண்களை வந்து உங்கள் வேலைகளை செய்கிறதுக்கு நீங்கள் பெண்களை கட்டாயப்படுத்தாதீங்க. அதை சட்டம் போட்டு பண்ணணும், அதை ஒரு குற்றமாக நடைபெறுத்தணும். எங்கேயாவது பெண்கள் மற்றவங்களுடைய வேலை செய்கிறாங்களா எந்த வீட்லையாவது, அதை வந்து யாராவது புகார் தெரிவிச்சிடணும். இந்த மாதிரி அந்த வீட்டில் ஒரு பெண் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வீட்டில் உள்ள மற்றவங்களுக்கு தேவையான உணவுகளெல்லாம் சமைச்சு கொடுக்குறா, மற்றவங்களுடைய ஆடைகளெல்லாம் துவைச்சி போடுறா அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா, அந்த வீட்டில் உள்ள மற்றவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த பொண்ணை விட்டுறணும். அந்த பொண்ணையும் தூக்கி உள்ளே வச்சிடணும் ஒரு மாதம். அது ஒரு குற்றம்.
அந்த மாதிரி ஒரு சட்டத்தை போட்டு மக்களை மகிழ்ச்சியாக வாழ வைக்கணும். அதுதான் வந்து வருமானத்தை சம்பாதிக்கிறது ஆட்சியின் நோக்கம் அல்ல, அரசின் நோக்கம் அல்ல. மக்கள் மகிழ்ச்சியாக வாழ வைப்பது. அதற்கு தேவையான உங்களுக்கு அறிவு இல்லைன்னா என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்கிறேன், என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அவங்ககிட்டலாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆமாம். ஆனால் ஆட்சியாளர்கள் எல்லாருமே சொகுசாக வாழ்கிறாங்க. அவங்களுக்கு நீச்சல் குளம் இருக்குது, ஜிம் இருக்குது, சொந்தமாக வீட்டில் ஜிம்மே வச்சுருக்காங்க ஆட்சியாளர்கள். எல்லா வசதியும் அனுபவிக்கிறாங்க. உனக்கு தேவையானது தானேயா மக்களுக்கும் தேவை. உனக்கு என்னென்ன தேவையோ அதுதான் மற்றவங்களுக்கும் தேவை. அது ஏன் உனக்கு தெரிய மாட்டேங்குது? அதை நீ பொதுவாக கொடு, தனித்தனியாக எல்லாத்துக்கும் ஏற்படுத்தி கொடுக்க முடியாது. அதனால் உன்னை போல் நீ மற்றவரையும் நேசிக்கணும். உனக்கு என்ன தேவையோ அதுதான் மற்றவங்களுக்கும் தேவை. அது ஏன் தெரிய மாட்டேங்குது? அப்போ நாம் மட்டும் நல்லா இருக்கணும், மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒருத்தரை போய் நீ ஆட்சியில் போய் உட்கார வச்சுருக்கோம். மக்கள் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பான். நல்லவங்களை தேர்ந்தெடுக்கிறது இல்லை, அவங்க யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்கள தான் இவங்க தேர்ந்தெடுக்கிறது. மற்றவங்கெல்லாம் யார் பெரும்பாலான மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவங்களே இவரும் தேர்ந்தெடுத்துரு. ஏன்னா இவர் ஓட்டு வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லவர், அவர் நல்லவர் தான்ப்பா, ஆனால் அவரை எல்லாரும் ஓட்டு போட மாட்டாங்க. இவருக்கு தான் நம்ம வழி வழியாக ஓட்டு போட்டுட்ருக்கோம் காலங்காலமாக, நம்ம குடும்பம் குடும்பமாக, நம்ம மரபு முறை தலைமுறை தலைமுறையாக இவருக்கு தான் ஓட்டு போட்டுட்ருக்கோம், இந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு போட்டுட்ருக்கோம். அதனால் அதுக்கே என் ஓட்டை நான் வேஸ்ட் பண்ணல, அவருக்கு போட்டால் தோற்றுருவார், என் ஓட்டு வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓட்டு இப்படி தான் வந்து தகுதி இல்லாதவர்கள் தலைமுறை தலைமுறையாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வது பற்றி எதுவுமே இல்லை. அவங்க காலங்காலமாக ஆடம்பரமாகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க மற்றவங்கள பற்றி கவலைப்படுறதில்ல. எளிமையாக வாழ்ந்தால் தானே மற்றவங்களுக்கு என்ன தெரியுங்கிறது தெரியும். ஆடம்பரமாக சொகுசாக வாழும்போது உனக்கு மற்றவங்களுக்கு என்ன தேவைன்னு தெரியாது. நீ எளிமையாக வாழ வேண்டும். உனது தேவைகளுக்காக நீ கஷ்டப்படணும், எளிமையாக வாழ நிர்பந்திக்கப்படணும். அப்போ தான் வந்து எளிமையானவங்களால் மட்டும்தான் மற்றவர்களுக்கு என்ன தேவைன்னு யோசிப்பாங்க. எல்லாமே உனக்கு கஷ்டப்படாமல் கிடச்சிருது. எளிமையானவங்க தனது தேவைகளை கஷ்டப்படுத்தி பூர்த்தி செய்து கொள்வார்கள். உனக்கு எல்லா தேவையுமே கஷ்டப்படாமல் கிடச்சிருது. அப்போ அது வந்து எப்படி கிடச்சிது, எப்படி மற்றவங்களுக்கு கிடைக்கணும், அதுக்கான வழி எதுவுமே உனக்கு தெரியாது. இப்படி தான் இந்த நாட்டோட நிலைமை இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறது?